வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்ட மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். நெல்லை ராதாபுரம் ஒன்றியம் விஜயாபதி ஊராட்சி வடக்கு தெரு இடிந்தகரையில் விஜயாபதி ஊராட்சி தலைவர் எம் எஸ் பி ராஜ் தலைமையில் ஊர் பொதுமக்கள் சார்பாக தொடர்ந்து பொய் வழக்குகள் போட்டு மக்களிடையே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது மற்றும் பொய் வழக்குகளை தள்ளுபடி செய்வது சம்பந்தமாக கலெக்டர் அலுவலகத்திலும் எஸ்பி அலுவலகத்திலும் மனு அளித்துள்ளனர். இதில் ஏராளமான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என்னுடைய பேர் சகாயராஜ். நான் விஜயாபதி ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். இடுந்த கிராமத்தில் வந்து சுமதி மற்றும் அவருடைய கணவர் ராஜனுங்கிறவர் வந்து தொடர்ந்து பொய் வழக்குகளை மக்கள் மேலே போட்டுக்கிட்டு, அவருடைய மனைவி வந்து தான் ஒரு ஊனமுற்ற பெண், நான் ஒரு பெண் மற்றும் நான் ஆதி திராவிட இனத்தைச் சேர்ந்தவங்கிற போர்வையில் ஒளிஞ்சிக்கிட்டு எல்லா வகையான மக்கள் மீதும் பொய் பொய் புகார்களை கொடுத்துட்டே தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இதில் நிறைய கேஸுகளை வந்து காவல்துறை வந்து விசாரித்து அவங்க பொய்யான வழக்குன்னு நிறைய கேஸில் வந்து எம்ஓ பண்ணிட்டாங்க. அதை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இந்த முறை வந்து பார்வதிங்கிற பொண்ணு, அவருடைய கணவர் வந்து வெளிநாட்டில் இருக்காப்புல, அஸ்வதிங்கிற பொண்ணு, இந்த ரெண்டு பொண்ணுங்களை வந்து என்கிட்ட வந்து சண்டைக்கு வராங்க, என்னை தர அசிங்கமான வார்த்தையில் திட்டுறாங்கன்ட்டு பொய் வழக்கு வந்து புனைய போனாங்களே கூடங்குளம் காவல் நிலையத்தில். அவங்க அதை ஏற்றுக்கலை, தவறான இதுன்ட்டு விட்டுட்டாங்க. அந்த பொண்ணு வழக்கமாகவே ஏதாவது ஒரு கேஸை வந்து இப்போ ஸ்டேஷன் எடுக்காட்டி மண்ணெண்ணெய் குப்பையை கையில் எடுத்துக்கிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து தீ குளிக்க போகிறேன்ட்டு ஒரு பொய்யான பயமுறுக்கு பண்ணுவாப்புல. உடனே ஆக்ஷன் எடுத்து அவங்க மேலே வழக்கில் பதிவுப்பட்டு வந்துட்டு தொடர்கதையாக இருந்துச்சு. இந்த மாதிரி அதே அதையே முறியடிக்கப்பட்டாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் வந்தப்போ அவங்கள வந்து அங்கேயே மறித்து அதை வந்து பொய்யா வந்து திருப்பி விட்ட உடனே இவங்களை எப்படியா ரிவெஞ்ச் வாங்கணும், பழி வாங்குற எண்ணத்திலேயே அந்த பொண்ணு இந்த அஸ்வதிங்கிற பொண்ணுடைய தகப்பனார் மேலே அந்த அவளோட குழந்தை பன்னெண்டு வயசு குழந்தைய பொய்யாக ஒரு ட்ராமா உருவாக்கி தன்னை வந்து பாலின பலாத்காரம் பண்ண வந்ததாக ஒரு பொய்யான வழக்கம் வந்து கண்ணீர் மல்க வந்து இப்போ வள்ளியூர் ஸ்டேஷனில் போய் மகளிர் இதில் போய் கொடுத்துட்டாங்க. இதை நம்பி அவங்க வந்து விசாரணை வந்து சரியான விசாரணை இல்லை. ஏதோ அவங்க வேண்டியார்ட்டே விசாரிச்சுட்டு பொய்யானவன உடனே சிறு விசாரணைங்கிற பேரில் கூட்டி கொண்டு போய் போக்சோ சட்டத்தை அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு எங்களுக்கு நீதி கேட்கணும்னு வந்திருக்கோம். இந்த நீதி ஒழுங்கான நீதி உடனடியான நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்தில் எங்களுக்கு கிராமம் பத்தாயிரம் மக்கள்கிட்ட இருக்கோம். அந்த மக்களும் சேர்ந்து எப்படி அணுகுலை போராட்டத்துக்கு போராடணுமோ அதே போல் பெரிய போராட்டங்கள் வெடிக்குங்கிறத அவங்கள பதிவு செய்கிறோம். நாங்கள் மண்டே பெடிஷன் கொடுத்து கலெக்டர் ஐயாவோட மீட்டிங் வந்து அவங்கள சந்திக்க முடியலை. மண்டே பெடிஷனில் கொடுத்துருக்குறோம். தற்போது வந்து ஆணையர் அவங்கள்ட்டையும் கொடுத்துருக்குறோம். கண்காணிப்பாளர் நமது எஸ்பி ஐயாட்டையும் மனு கொடுத்து விசாரிக்க சொல்லி உடனடியாக நாங்கள் விசாரிக்கிறோம், மறு விசாரணைக்கு உத்தரவிட சொல்லியிருக்காங்க. இதில் நல்ல முடிவு வராத பட்சத்தில் எங்களுடைய போராட்டத்தை வந்து வலுவாக்கப்படும் என்பதை பதிவு பண்ணிக்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.